இரவு 7 மணி. வானம் வெளுத்து விட்டது. வானத்திலே வெண்மேகங்கள் காணப்படுகிறது. இன்னும் சிலர் பட்டாசுகள் வெடிக்கிறார்கள். நோன்பு கும்பிடுபவர்கள் அவர் நோன்பு முடித்து சாப்பிட்டு விட்டார்கள். மிச்சம் மீதியாக இருந்த பட்டாசுகளை ஆங்காங்கே கொளுத்தி வருகின்றனர். அதையெல்லாம் வானத்தில் பார்க்க முடிகிறது. தீபாவளி நேற்று முடிந்துவிட்டது. இன்று அமாவாசை நோன்பு. அது எல்லோரும் அந்த நோன்பு செய்வதில்லை, வெகு சிலரே. அதனால்தான் தற்பொழுது அவர்கள் ஆங்காங்கே பட்டாசு கொளுத்துகிறார்கள். பொதுவாகவே பட்டாசு என்றாலே மக்களுக்கு மகிழ்ச்சி தானே. அதனால்தான் ஆங்காங்கே அந்த வெடி சத்தம் காதில் விழுகிறது. இன்று இரவு என்னுடைய நடைப்பயிற்சி மழையினால் தடைப்பட்டு விட்டது. இருந்தாலும் வானம் எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்காகத்தான் இங்கே நான் வந்தேன். அதை பார்க்க வேண்டும், எப்படி இரவு இருக்கிறது என்பதை படம் காட்ட வேண்டும் எல்லோருக்கும் என்பதற்காக இந்த வானத்தில் மொட்டை மாடியிலிருந்து நான் வீடியோ எடுக்கிறேன். எல்லாம் மொபைல் கேமரா தான், இதுக்குன்னு தனியாக கேமராலாம் எதுவும் வச்சுக்கல. இப்போ எனக்கு இந்த கையில் ஸ்மார்ட் ஃபோன் வந்ததுக்கப்புறம், கேமரா வந்ததுக்கப்புறம் என்னால் பல வீடியோக்கள் செய்துள்ளேன். சுமார் ஒரு 6000த்திற்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நான் செய்துள்ளேன். நல்ல வரவேற்பும் உள்ளது. இது எனக்கு பொழுதுபோக்காக அமைந்துவிட்டது. காரணம், வேலை இல்லை. படிப்பது, செய்திகளை தெரிந்து கொள்வது. இதோ ஒரு விமானம் போகிறது, நன்றாக போகிறது, அருமையாக போகிறது, மிக அருமையாக போகிறது.
இது எங்கே போகிறது என்று தெரியவில்லை. இன்னொரு விமானமும் எதிராக செல்கிறது. அடடா, இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, இரண்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இங்கே ஒன்று கீழே போகிறது, இன்னே ஒன்று மேலே போகிறது. இதையெல்லாம் இங்கே வந்துதான் செய்ய முடியும். வீட்டுக்குள்ளே இருந்தால் எதுவுமே தெரியாது. ஓ, பட்டாசு வெடிச்சிட்டாங்க. இன்னும் மிச்சம் மீதி என்ன இருக்கோ அதெல்லாம் இப்போ வெடிக்கிறாங்க. அடுத்தபடியாக கார்த்திகை மாதம், அப்பவும் விளக்கு ஏற்றுவாங்க, அகல் விளக்கு ஏற்றுவாங்க. அது வரைக்கும் மிச்சம் மீதி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் வெடிப்பாங்க. அதுதான் இப்பொழுது நடந்து வருகிறது. பலவிதமான வெடி சத்தங்கள் காதில் கேட்கிறது. பட்டாசு சத்தம் காதில் விழுகிறது. மழை தூறலும் தொடங்கிவிருக்கிறது. எனவே இந்த இரவு பதிவை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன்.